வணக்கம் அனைவருக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் எவ்வளோ அழகாக பெரிய கோலமாக சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் கோலம் போடுற அம்மா அவங்க வந்து நான் போட்டு தரேம்மா டெய்லி அப்படின்னு சொல்லி ஆஷாட நவராத்திரியோடைய முதல் நாள் கோலம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஆயிருக்கும் எழுபது வயசாவது கண்டிப்பாக இருக்கும். அப்படி சூப்பர் கோலமாக அவங்க போட்டு விட்ருக்காங்க. பூக்கூடை இது வந்து வீட்டில் பூத்த மலர்களை வச்சுருக்கேன். என்னென்னா இங்கே சென்னையில் இப்போது இரண்டு மூன்று நாட்களாக மழை மழை பெஞ்சுதுன்னா இந்த பாரிஜாதம்லாம் மலராது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரண்டு மலர்கள் மலர்ந்திருக்கு. ரெண்டு அம்பாள் நான் வந்து கர்ப்ப கிரகத்தில் வச்சுருக்கேன். ஸோ அந்த இரண்டு அம்பாளுக்கும் இன்றைக்கி பாரிஜாதம் மலர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக பாரிஜாதம் பூக்கவே இல்லை, இன்றைக்கி பூத்துருக்கு. அதே மாதிரி செம்பருத்தி, அரளி மலர்கள்லாம் இப்போ மழையினால் சரியாக பூக்கலை, பட் இருக்கிறது. ப்ளஸ் வந்து செண்பக மலர்கள் நிறைய வாங்கி வச்சுருக்கேன் இல்லையா, இதால் தான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறேன். சரி, இப்போது வந்து பூஜை அறை காட்சிகளை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் மட்டும் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். வராஹி அம்மன் யார் அப்படிங்கிற பதிவை நான் Nandhini's Vibesல சூப்பராக பிரம்மாண்டமாக நான் வந்து பதிவிட போகிறேன். வராஹி அம்மனை பற்றியான ஒரு அடிப்படை தகவல் வந்து உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து அந்த கதைகள் காட்சிகளை நீங்கள் பார்த்துட்டே வர வர உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த நாளில் இந்த ஆஷாட நவராத்திரி நிறைவாகும்போது நமக்கு வராஹி அம்மனை பற்றியான முழு விவரங்களில் அட்லீஸ்ட் வந்து அடிப்படையான விவரங்களாவது தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஒரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் சக்தி இருக்கா, ஒரு பெண்ணுக்குள்ள ஆண் சக்தி இருக்கு, ஆணும் பெண்ணும் ஏய்ந்தது தான் வாழ்க்கை, ஏய்ந்தது தான் உலகம் அப்படிங்கிறத சாதாரண ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு அதற்கு மேலே கடவுள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பேராற்றல் வரைக்கும் அதை நிரூபிக்கிற விதமாக தான் நிறைய நம்ம பார்த்துட்டு வர்றோம். பிரம்மாவுக்குள்ள சரஸ்வதி சக்தியாக இயங்குறாங்க, அதே மாதிரி மகாவிஷ்ணுவுக்குள்ள மகாலட்சுமி சக்தியாக இயங்குறாங்க, சிவபெருமானுக்குள்ள பார்வதி தேவி சக்தியாக இயங்குறாங்க. இப்படி நம்ம பார்த்தோம். இப்போ இன்னைக்கான பூஜையில சப்த மாதர் நான் வச்சிருக்கேன். ஆஷாட நவராத்திரியில சப்த மாதர்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய வராஹி அம்மனா தான் நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம். இப்ப வராஹி அம்மன் யாரு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கும்போது சப்த மாதர் யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப சப்த மாதர் அப்படிங்கும்போது பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி இப்படின்னு ஏழு பேர் வருவாங்க.
இப்போ பிராமிங்கிறவங்க பிரம்மனுடைய மனைவி அப்படின்னு எடுத்துக்க கூடாது, இது தவறான செய்தி. பிராமி அப்படிங்கிறவங்க பிரம்மனுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் ஆற்றல், மனைவி கிடையாது. பிரம்மாவுக்குள்ள இயங்கக்கூடிய ஒரு பெண் சக்தி தான் பிராமி அப்படிங்கிறவங்க. அப்படிதான் நம்ம எடுத்துட்டு போகணுமே தவிர ஆண் ஆற்றல் பெண் ஆற்றல் இது ரெண்டத்தையும் கணவன் மனைவி அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்க கூடாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வராகருடைய மனைவி தான் வராகியா அப்படின்னு யோசிக்கும் போது வராகருக்குள்ள இயங்கக்கூடிய பெண் ஆற்றல் தான் வராகி. அப்போ மாத்ருகா ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து வராகின்னு சொல்றது. வராகி அப்படிங்கிற அந்த பெயர் வந்து வராகா அப்படிங்கிறது தேவநகரின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்துல பன்றின்னு அர்த்தம். அந்த சொல்லிலிருந்து வந்ததுதான் வராகர் வராகி அப்படிங்கிற இந்த இரண்டு சொரூபங்களை பத்தி நம்ம அந்த பெயரை வந்து அங்க அந்த சொல்லிலிருந்து தான் எடுத்திருக்கோம். பூஜை ரூம்ல காட்சிகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. வராகி அம்பாளுடைய திருப்பாதங்களை இன்னைக்கு நம்ம வணங்கிக்கலாம். அவங்களுடைய காலுக்கு அழகா நெயில் பாலிஷ்லாம் போட்டு விட்டுருக்கேன். சூப்பரா அழகா ரொம்ப அந்த திவ்ய தரிசனம், அந்த பாத தரிசனத்தை நம்ம முதல்ல பார்ப்போம். இன்னைக்கான அம்பாள் வராகி ஆதி வராகியா இன்னைக்கு காட்சி கொடுக்க போறாங்க. பிள்ளையார் வழிபாட்டுக்காக பிள்ளையாரோட சித்தி புத்தி இருக்கிற மாதிரியான ஒரு சிலையை வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த விக்கிரகத்துக்கு தான் பிள்ளையார் வழிபாடு பண்ண போறேன். ஆதி வராகி தான் இன்னைக்கான வழிபாட்டு தெய்வம். அஷ்டவராகியில ஆதி வராகியிலிருந்து தொடங்கி மகாவாராகி வரைக்கும் பூஜைகள் பண்ணலான்னு ஐடியா. வஸ்திரம் சாத்தி ஆதிவராகி சிலையை எடுத்து வச்சிருக்கேன். ஆதிவராகியினுடைய சொரூப வர்ணனையை கொஞ்ச நேரத்துல இந்த காட்சிகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம சப்தமாதரை தரிசனம் பண்ண போறோம். முதல்ல நீங்க பாக்குறது பிராமி. பிரம்மாவினுடைய பெண் ஆற்றல் தான் பிராமி. அடுத்தது மாகேஸ்வரி, மகேஸ்வரனுடைய பெண் ஆற்றல் தான் மாகேஸ்வரி. அடுத்தது கௌமாரி, குமாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய பெண் சக்தி தான் கௌமாரி. இப்ப நீங்க பாக்குறது வைஷ்ணவி, மகாவிஷ்ணுவினுடைய பெண் சக்தி தான் வைஷ்ணவி. அடுத்ததாக வராகரனுடைய பெண் சக்தியாக இருக்கக்கூடிய வராகி அம்பாளை தான் நீங்க பாக்குறீங்க. பின்னாடி யானை மேல உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, இந்திரனுடைய பெண் சக்தி தான் இந்திராணி. அடுத்தது சாமுண்டி அப்படிங்கிறவங்க நரசிம்மருடைய பெண் சக்தி, அவங்க தான் சண்டி அப்படிங்கிற சாமுண்டி. இப்படி ஏழு பேரை நீங்க பாக்குறீங்க. இவங்க தான் சப்தமாதர்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஏழு பேர்ல ஒருத்தங்களா இருக்கக்கூடிய வராகி அம்மன், அதுல அஷ்டவராகியா அவங்க பிரியிறாங்க. அந்த எட்டு பேர்ல ஒருத்தங்க தான் ஆதி வராகி. அவங்களுக்கு தான் இன்னைக்கு சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைகள். இப்போ நம்ம இன்னைக்கான அலங்காரம் அம்பாள் யாருக்கு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க.
வராஹி அம்மனை அழகா மனக்கோலத்துல இருக்கக்கூடிய மணப்பெண் மாதிரி அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். ஆதிவராகியினுடைய நிறம் வந்து கருப்பு நிறம் கொண்டவங்க அவங்க. அதனால அவங்களுடைய சிரசு கரு நிறத்துல இருக்கிற மாதிரியான அம்பாள் இன்னைக்கு சனிக்கிழமையில அவங்க காட்சி கொடுக்கக்கூடிய கருப்பு வண்ணம் அழகா இருக்கு. புடவையெல்லாம் அழகா கட்டி அமர்ந்த திருமேனியோட சூப்பரா ஒரு மணப்பெண் கோலத்துல அமர்ந்திருக்காங்க. மகாலட்சுமியோடைய அம்சம்தான் வராஹி அப்படின்னு நான் Nandhini's வைப்ஸ்ல கொடுத்துருப்பேன். அதனால இன்னைக்கு மகாலட்சுமி விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. இரண்டு பக்கமும் குத்து விளக்குகள், மகாலட்சுமி விளக்குகளை ஏற்றிருக்கேன். இப்போ சப்தமாதர் விளக்கு நீங்க பாக்குறீங்க. சப்தமாதர் விளக்கு என்கிட்ட இருக்கிறதுனால இன்னைக்கு பொருத்தமா இருக்குங்கிறதுக்காக சப்தமாதர் விளக்கு ஏத்தி வச்சிருக்கேன். வராகரனுடைய பெண் சக்தி தான் வராஹி அப்படிங்கிறதுனால பெருமாள் மகாலட்சுமி தாயாரை காட்டுற வகையில இந்த விளக்கு ஏத்தி வச்சிருக்கேன். வராஹி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் பண்ணியிருக்கேன். வீட்டில் கட்டின பூக்களை எல்லாம் போட்டு அவங்களுக்கு ராணி மாதிரி ஒரு கிரீடம் சாத்தி அழகாக அவங்களுக்கு உடம்புல நிறைய நகைகள் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே கையால் கட்டின பூக்கள். முதல் நாள் வழிபாடு அப்படிங்கிறதுனால பிள்ளையார் விளக்கும் குத்து விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இதுதான் ஓவராலா இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இருக்கக்கூடிய பூஜை அறையினுடைய அமைப்பு. அஷ்டவராகிகள்ல எந்த ஆர்டர்ல பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு வெப்சைட்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கு, ஒரு ஒரு புத்தகங்கள்ல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு என்ன மனசுக்கு பட்டுது அப்படின்னா ஆதிவராகியில தொடங்கி மகாவாராகியில நிறைவு பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் ஆதிவராகி பூஜை பண்ணியிருக்கேன். இப்போ ஆதிவராகி இப்படிதான் இருப்பாங்க. ஆக்சுவலி நம்மளுடைய கொலு பொம்மைகள் அஷ்டவராகியில டீட்டெயில் வந்து அவ்வளோ அழகாக இல்லை. அதனால உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டணுங்கிறதுக்காக நான் இப்படி ஒரு லேமினேட்டட் ஷீட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிவராகி எப்படி இருக்காங்கன்னா அவங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் பார்த்தீங்கன்னா இரும்புனால செய்யப்பட்டது. அயன் பெட்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த ஆசனத்துல அமர்ந்துட்டு ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க போட்ட மாதிரி இருக்காங்க. அவங்களுடைய திருமேனி கலர் கருப்பு நிறத்துல இருக்கும். முழுக்க முழுக்க கருப்பு நிறத்துல இருப்பாங்க ஆதிவராகி. இவங்களுடைய கையில பாருங்க, மொத்தம் நான்கு கைகள் இருக்கும். அந்த நான்கு கைகள்ல ஒரு கையில அக்ஷர மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜபமாலை மாதிரி வச்சிருப்பாங்க. இன்னொரு கையில கமண்டலம் வச்சிருப்பாங்க. அதாவது அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா ஒரு யோகினி அப்படிங்கிற சொரூபத்துல இருக்கக்கூடிய அம்பிகையா இருப்பாங்க. ஒரு கையில வரஹஸ்தமும் ஒரு கையை கையில அப்படியே இந்த தொடையில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான தொனிலையும் இருப்பாங்க. இப்படிதான் வந்து அவங்களுடைய திருவுருவம் இருக்கும். இவங்களை வணங்குறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தா டென்ஷன்ஸை போக்குவாங்க. நம்ம மனசுல இருக்கக்கூடிய படபடப்பு, கவலை, ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுக்கெடுத்தாலுமே படபடன்னு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்க போற இடத்துலையுமே நம்ம படபடன்னு இருக்கு, எனக்கு வந்து இது ஒழுங்கா போகணுமேனு படபடப்பு எல்லாருக்கும் வர்றதுதான். அந்த மாதிரி டென்ஷன்ஸை போக்கக்கூடியவங்களா எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி வராஹி அம்மனை நம்ம ஆதி வராகியா வழிபடும் போது அவங்க டென்ஷன்ஸை போக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய விவரங்களா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே நம்ம அந்த வராகியினுடைய உருவம் என்ன, அவங்க எப்படி அமர்ந்திருக்காங்க, அவங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்னன்றதை தொடர்ச்சியா பார்த்துட்டு நம்ம நாலெட்ஜை கேதர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீட்டில் பூத்த மலர்கள் கம்மியா இருந்தா கூட இந்த மலர்கள்லாம் ரொம்ப அம்பாளுக்கு சமர்ப்பிக்கணும்னே மலர்ந்திருக்கு, அம்பாள் பாதத்துக்கு போகணும்னே மலர்ந்திருக்கக்கூடிய இந்த மலர்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வராகியை வரவேற்கிறேன். அதனால என்னுடைய புடவையில மலர்கள் இருக்கும், நிறைய ஃப்ளவர்ஸ் பூத்திருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா முதல் நாள் இல்லையா, அம்பாளை பூக்களை கொண்டு வரவேற்கிறோம் அப்படிங்கிற துணியில தான் என்னுடைய தீம் சாரி இன்னைக்கு இருக்கு. Nandhini's வைப்ஸ்ல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும், வராகர் வந்து எப்படி பூமியை சுமந்தாரோ அந்த மாதிரி பிள்ளையார் வந்து மகாலட்சுமி தாயாரை சுமக்கக்கூடிய காட்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுல வராகி அப்படிங்கிற ஒரு அம்பாள் வந்து மகாலட்சுமியோடைய சொரூபம் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை பிள்ளையார் சுமக்கிற மாதிரி ஒரு செயின் போட்டுட்டு இருக்கேன். அண்ட் கை நிறைய வளையல்கள் இப்படி போட்டுட்டு இன்னைக்கு நான் ஆஷாட நவராத்திரியில வராகி அம்மனை வரவேற்பு கொடுத்துருக்கேன். வராகிக்கு அழகா பாரிஜாத மலரை கையில கொடுத்துட்டேன், செம்பருத்தி மலரை தலையில சூட்டி விட்டுட்டேன். இங்கேயும் ஒரு பாரிஜாத மலர் இந்த அம்பாளுக்கும் வச்சாச்சு. சக்கரவள்ளி கிழங்கு நைவேத்தியம் தினமும் உண்டு. அந்த மாதிரி கேசரி நைவேத்தியம். பிள்ளையாருக்கு செண்பக மலர்களும் ஆதி வராகியா இன்னைக்கு சிரசு வச்சு அம்பாளை அலங்காரம் பண்ணியிருக்கேன் இல்லையா, அவங்களுக்கும் செண்பக மலர்கள் போட்டு பூஜை அழகாக பண்ணியாச்சு. நூற்றி எட்டு போற்றி தான் படித்து பூஜை பண்ணேன். லலிதா சகஸ்ரநாமாவளி படிக்கிற மாதிரி யூஸ்வலாக படிக்கிற மாதிரி படிச்சிட்டேன். இப்போ நம்ம தீபாராதனையை பார்க்கலாம்.